அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த ராசிக்காரங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணா அவங்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், அப்புறம் அவங்க எந்தெந்த ராசிக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்புறம் அந்த ராசிக்காரங்களோட கொஞ்சம் அந்த கல்யாணத்தை வந்து பொது குணங்களையோ சேர்த்து ஒன்னா பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா மேசராசி. மேசராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரு உண்மையான அன்பு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதே போல ஒரு குணநலன் உள்ளவங்களை ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணினாவோ இல்ல அவங்களுக்கு அனுசரிச்சுட்டு போற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணாவோ உங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சேம் ராசியான மேசம் இல்லாட்டி மிதுனம் இல்லாட்டி சிம்மம் தனுஷு இல்லாட்டி கும்பம் இந்த ராசியில் உள்ளவங்களை யாராவது கல்யாணம் பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா போகும். அவங்க யாரை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா கடக ராசிக்காரங்களை அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகரம், அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இந்த மூணு ராசிக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது. மற்ற ராசிக்காரங்களை வந்து கல்யாணம் பண்ணா ஓரளவுக்கு லைஃப் வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த மூணு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா அவங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சண்டை சச்சரவு பிக்கல் புடுங்கல் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை லீட் பண்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எக்காரணத்துக்கு இந்த மூணு ராசிக்காரங்களை வந்து மேஷ ராசிக்காரங்க யாரும் மேரேஜ் பண்ணிக்க வேண்டாம். மிக்க நன்றி.